சத்குருவே சரணம். ஒரே நாளில் எத்தனையோ திருமணங்கள் நடைபெறுகிறது. அத்தனை திருமணங்களும் வெற்றி பெறுகிறதா? கண்டிப்பாக. இப்போ சென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பகுதியில் மட்டும் ஒரு முகூர்த்த நாளில் ஐம்பது திருமணம் நடக்குது. ஐம்பது திருமணங்களும் கணவன் மனைவி இணை பிரியாமல் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழ்கிறாங்களா? கண்டிப்பாக இல்லை. ஒரு இருபது தம்பதியாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பிரிய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் ரெண்டு பேரும் அந்த கணவன் மனைவி உறவை துண்டிச்சுக்கிறாங்க. என்ன காரணம்? நாலு நட்சத்திரம் பார்த்து ஒரே நாளில் தான் இத்தனை திருமணமும் நடக்குது. இதில் சில ஜாதகங்களில் சில தோஷங்கள் குறைகள் இருக்கும். ஜோதிடர் சொல்லியிருப்பார். இப்போ என்கிட்டே வந்து சொல்கிறாங்களே, எல்லாம் நல்லா இருக்குது, ஆறு பொருத்தம் இருக்குது, நாங்கள் திருமணம் பண்ணுறோம். இல்லைம்மா கொஞ்சம் தோஷம் இருக்குது, கொஞ்சம் அதை சரி பண்ணுங்க, சில பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுங்க அப்படின்னோன்னா, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கணும், ஏகப்பட்ட வேலை சாமி, அப்புறமா பார்த்துக்கலாம். அதாவது வியாதி வருவதற்கு முன் உடம்பை பார்த்துக்கணும். வியாதி வந்தோன்னே மருந்து சாப்பிட்றத விட வியாதி வருவதற்கு முன் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதுக்கு தகுந்தாப்புல உணவு பழக்கத்தை வச்சுக்கணுங்கிற மாதிரி அந்த பரிகாரங்கள், தோஷங்கள் இருந்தால் அது பரிகாரம் பண்ணிட்டு திருமணம் செய்தால் அவங்க நல்ல சந்தோஷமாக வாழ்வாங்க, பிரிய மாட்டாங்க. ஆனால் இவர்கள் பெற்றோர்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறதுனால ஒரே நாளில் ஐம்பது திருமணம் நடக்குது, முப்பது திருமணம் வெற்றி பெறுது, இருபது திருமணத்தில் பத்து இழுபறியாக இருக்குது, பத்து பிரிஞ்சே போயிடுறாங்க. இதற்கு காரணம் பெற்றோர்களுடைய கவனக்குறைவு. யாருமே பெற்ற பிள்ளைங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் பிறகு செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது வந்து பேர். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தையும் தனித்தனியாக பார்க்கணும். வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. என்கிட்ட வர்றவங்கள்ட்ட நான் சொல்லுவேன், வெறும் நட்சத்திர பொருத்தம் மாறு இருந்தால் திருமணம் பண்ணவே கூடாது. ஒவ்வொரு கிரகத்தினுடைய நிலைமை என்ன, எது பரிவர்த்தனையாக இருக்குது, எது உச்சம் இருக்குது, எது நீச்சம் இருக்குது, என்ன தசை நடக்குது, என்ன பார்வை இருக்குது, குரு எத்தனாம் இடத்திலிருந்து பார்க்கிறார், சந்திரன் சுக்கிரனுடைய நிலை என்ன, ஏழாம் அதிபதியினுடைய நிலைமை என்ன, அவ்வளவையும் பார்த்தால் அந்த குறிப்பிட்ட காலத்தில் திருமணம் செய்தால் அந்த திருமணம் வெற்றி பெறும். நூறு வருஷத்துக்கு அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இல்லை என்றால் கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க. இவ்வளவு லட்சம் போட்டு செலவு பண்ண திருமணங்களில் இது போல் மனமுறிவு வருது. பெற்றோர்களே கவனமாக இருங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க கவனமாக உங்களுடைய ஜாதகத்தை அருகாமையில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட மறு பரிசீலனை செய்யுங்கள். அப்பொழுது திருமணம் சிறப்பாக நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.